Hello guys, welcome to இப்போ நம்ம பார்க்கறது பார்ட் சிக்ஸ்டி. அதான் கைஸ் பார்க்கணும். வாழம் பேசாம சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த மாதிரி சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஹீரோக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த மாதிரி நீங்கள் கன்ஃபார்மாக வந்து உங்களோட ஸ்கெல்டன் சோல்ஜர் வந்து இந்த மாதிரி டெத் நைட்டாக மாற்ற போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து எஸ் கொடுத்தோன்னே வந்து ஹீரோ அந்த மான்ஸ்டர் வச்சு இது வரைக்கும் கொல்லப்பட்ட எல்லா அந்த விலங்குகளோட லைஃபுமே ஒரு சாக்ரிஃபைஸாக போய் இந்த ஸ்கெல்டன் வந்து டெத் நைட்டாக மாறுது. அதாவது இது வந்து ஒரு ஸ்கில் தான் கைஸ். ஹீரோ வந்து இதே நம்பரில் வந்து அவரோட ஸ்கெல்டன் வச்சு எத்தனை இது கொண்டாந்து வந்து அத்தனை ஸ்கெல்டன் டெத் நைட் வந்து ஹீரோ வந்து க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்க முடியும். அப்படி க்ரியேட் பண்ணோடனே வந்துட்டு இந்த யாங் பார்க்கு பார்த்துட்டு ஷாக் ஆயிரும், ஏன்னா ரொம்ப க்ரேஸியாக பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ஜின்னா இருந்துட்டு எப்பா சூப்பர்ப்பா, இனிமேல் நம்ம வந்து பின்வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது, கமான் உன்னோட டெத் நைட்டை வந்து அனுப்பிச்சி வை, நம்ம வந்து டக்குன்னு எல்லாத்தையுமே ஹன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பேசிட்டு இருப்பான். அதாவது இந்த டெத் நைட் வந்து இப்போ இது வரைக்கும் ஹீரோ சமனிங் பண்ணிக்கிற ஸ்கெல்டன் எல்லாத்தோடயுமே வந்து கொஞ்சம் சுப்பீரியரான ஒரு சமனிங். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு அதை அதை வந்து அவரோட புக்கில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருவார். அதை பார்த்துட்டு ஜின்னா கடுப்பாயிட்டு, எப்பா நீ என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க, நீ இப்போ அதை டெத் நோட்டில் வந்து சே அதாவது அந்த ஸ்கில்லுக்கு பேர் வந்து ரீப்பர் ஆஃப் டெத் நோட் அப்படின்னு தான் கைஸ் இருக்கும். அதை வந்து நீ ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்ருக்க, நீ வந்து ஏன் இதை யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டெத் நைட் வந்து ரொம்ப ஒரு ப்ரீஷியஸான சமன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இது இப்போ இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் இது இவ்வளோ வேலை பண்ணல, நான் வந்து இதுக்கு வேறு ஒரு வேலை வச்சுருக்கேன். இப்போதைக்கு நீ வந்து இந்த ஹண்ட்டெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ஒரே ரீசனாக இருக்கிறது வந்து நீயாக தான் இருக்க போகிற ஜின்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு எது நானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதே இடத்துக்கு அந்த யாங் பார்க் வந்துட்டு, டேய் நீ என்னடா பண்ணிகிட்டு இருக்க ஈஷாக்கு, நீ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் சரி அவங்களோட என்ன சொல்ல அவங்க எல்லா கில்டும் சேர்ந்து வர்ற ஸ்கோரை விட உன்னோட ஸ்டோ உன்னோட ஸ்கோர் மட்டும் வந்து அப்படியே திருப்பி போட்டுறாது, நீ வந்து அந்தளவுக்கு ஸ்கோர் எடுக்கல, நான் வந்து இதுலேருந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு நீ தாராளமாக போ, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து போயிடுவார். அதாவது அந்த யாங் பார்க் வந்து ஹீரோ கிட்டேருந்து போயிடுவான். அப்படி போனதுக்கப்புறம் இப்போ சீனங்கட்டை அந்த சிலுக்கு இது மாதிரி ஹன் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக மீசக்காரனை நோக்கி அடிக்க வர்றதெல்லாம் எல்லா மான்ஸ்டரும் வந்து திடீர்னு வந்து அங்கேருந்து கலண்டுட்டு ஓடுது. இந்த மீசக்காரன் வந்துட்டு அப்படித்தான்டா பொடி பசங்களா, என்னை பார்த்து பயந்து ஓடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது சிலுக்கு இருந்துட்டு ஏன் இது வந்து இந்த வியடாக வந்து திடீர்னு இப்படி ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரில, ஒருவேளை என் பவர் பார்த்தீங்கன்னா பயந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சிலுக்கு இருந்துட்டு மனசுக்குள்ள நினைப்பா, இல்லை இது வந்து கொஞ்சம் ஃபிஷியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஒரு ஹீரோ இருக்கிற ஒரு இடத்துல மட்டும் குறிப்பிட்ட ஒரு சர்க்கிளுக்கு வந்து ஒரு வேவ் மாதிரி க்ரியேட் ஆகுது. அது வந்து எல்லா மாஸ்டரும் வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கும். அது பார்த்தா ஒரு ஸ்கில், அதாவது ஒரு ஸ்கில் கிடையாது, அது வந்து ஒரு ஐட்டம். அந்த ஐட்டமோட ஸ்கில்லை வந்து காட்டுறாங்க. அது வந்து ஒரு லெஜெண்டரி ஐட்டம் கைஸ். இது இதுக்கு வந்து எந்த லெவலான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பவர் என்னென்னா வந்து இப்போ டஞ்சன் கேட்டில் வந்து இது யூஸ் பண்ணினா அந்த டஞ்சன் கேட் இருக்கிற எல்லா க்ரீச்சர்ஸுமே வந்து உன்னை தான் வந்து ஃபஸ்ட்டு எனிமியாக நினச்சிட்டு உன்னை அட்டாக் பண்ண வரும். ஆனால் இதுக்கு கொடுக்கப்படுற விலை என்னென்னா வந்து உன்னோட amount of life certain amount of life force வந்து அதுக்கு செலவாயிரும் அப்படின்ற போது ஜின்னா வந்துட்டு இந்த கிரேசி பரதேசி இவனை நான் சும்மா விட மாட்டேன், எனக்கு வந்து இம்மார்டல் பாடிக்குன்னு சொல்லிட்டு இவன் இஷ்டத்துக்கு என்ன வேலை வாங்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்க, அங்கே அந்த இடத்துல பார்த்தா தடப்பட தடப்பட எல்லா மான்ஸ்டரும் வந்து கச்சமுச்சா கச்சமுச்சான்ட்டு வருது. அதாவது அந்த டஞ்சனில் இருக்கிற எல்லாமே வந்து வருது. அப்போ வந்துட்டு இருக்கும்போது அந்த ஹோலி நைட்டு கிட்ட இருக்கிற ஒரு சபார்டினேட் போட்டு, சார் அங்கே பாருங்கள் இந்த மாதிரி அங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் போயிட்டுருக்கு, சரி இல்லை சரி எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த ஆர்க்ஸ் பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு கிளிஃபில் பார்க்குறாங்க, ஈஷாக்கு அப்புறம் அந்த ஜின்னா அப்புறம் அந்த யாங் பார்க் இவன் நடுவில் அந்த மெஸ்ஸில் மாட்டிக்கிட்டான். போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஹீரோ எல்லாத்தையும் கேதர் பண்ணி விட்டுருவார். எல்லா எல்லாத்து கூடயுமே வந்து இவனுங்க மட்டுமே சண்டை கட்டிகிட்டு இருக்கானுங்க கிரேசியாக. அதாவது அந்த டஞ்சனோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கிற சர்வைவல் கொஸ்ட்டில் இருக்கிற எல்லா மான்ஸ்டரையும் வந்து ஹீரோ வந்து இழுத்து அது அத்தனை அத்தனை பேர்த்து கூட வந்து ஒத்தாலாக வந்து ஹீரோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு என்ன கந்தர கோலண்டா இங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த கிளவி வந்து இருந்துட்டு சொல்லிட்டு இருப்பா, இது வந்து பிளாக் மார்க்கெட்டில் வந்து விற்கப்பட்ட ஒரு லெஜண்டரி பொருள், இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து யாருமே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, இது ஒரு யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து விட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இதை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இப்படி ஒரு ஆளை நான் பார்த்தே கிடையாது. அவனோட சப்பார்டினேட்டோட லைஃப் ஃபோர்ஸ் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த மாதிரி கிரேசியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து யாருமே இல்லைன்னு சொல்லித்தான் வந்து இந்த பொருள் வந்து விற்காம போச்சு. ஆனால் அதை எடுத்து இவன் இப்படி யூஸ் பண்ணுவான்ட்டு எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து எல்லாத்தையுமே ஹண்ட் பண்ணி முடிச்சிருவார். இப்போ ஹண்ட் பண்ணி முடிச்சோன்னுமே வந்து ஹீரோ வந்து அந்த ஸ்கோரெல்லாம் பார்த்துட்டு இருப்பார். பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அவங்க எல்லாத்தோட ஸ்கோரை சேர்த்துனாலும் கூட ஹீரோக்கு ஈக்குவல் இல்லை. அப்போ ஹீரோ தான் வின்னர் மாதிரி. அப்போ அஞ்சு லெஜண்டரி ஐட்டம் அஞ்சு கில்டோட அஞ்சு லெஜண்டரி ஐட்டத்தை வந்து ஹீரோ எடுத்து அவருக்கு இதாக வந்து எடுத்துக்கிட்டு இருப்பார். எல்லோரும் இருந்துட்டு என்ன இவன் இப்படி ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க யாருமே வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஜின்னா வந்து அங்கே இருக்கிற எல்லா பொருளையும் வந்து தூக்கி தூக்கி பார்த்துட்டு இருப்பான். அப்போ ஹீரோ வந்து ஒரு பொருளை நோட்டீஸ் பண்ணுறாரு. அங்கே வந்து ஒரு ஷீல்டு இருக்கும். இது வந்து சாதாரண ஷீல்டு கிடையாது, இது ஒரு லெஜண்டரி ஐட்டம் தான். ஆனால் இது ஒரு கர்ஸ்டு ஷீல்டு. இது என்னென்னா இது யூஸ் பண்ணுறவங்களோட ஒரு த்ரீ மீட்டருக்கு வந்து அவங்க இருக்கிறவங்களோட எல்லாமே வந்து கேர்ஸில் அஃபெக்ட் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹெச்பி வந்து டிராஸ்டிக்காக குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். இது வந்து மற்றவங்க மேலே மட்டும் யூஸ் ஆகாது, இது யூஸ் பண்ணுற யூஸர் மேலேயுமே வந்து இந்த இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்துட்டு இது வந்து அந்த ஹோலி நைட்டில் இருக்கிற ரவுண்ட் டேபிள் சேர்ந்த ஒரு ஐட் லெஜண்டரி ஐட்டம் தான். இது வந்து என் கையில் கிடைக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. இதை டிஃபென்சிவாக யூஸ் பண்ணுறத விட அஃபென்சிவாக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. அப்போ சைனாக்கார மூக்கம் வந்துட்டு ஈஷாக்கு நீ பண்ணது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைப்பா, நீ வந்து ஏமாற்றி விளையாண்டுருக்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு நீ என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு இந்த மாதிரி நாங்களும் தான் எல்லாம் அட்டாக் பண்ணிகிட்டு இருந்தோம், நாங்களும் தான் ரத்த வேர்வை எல்லாத்தையும் சிந்தி அட்டாக் பண்ணிகிட்டு இருந்தோம், திடீர்னு வந்து அது எங்கிட்ட தவிச்சு உங்கள்கிட்ட வந்துருச்சு எல்லாமே, அதனால் எல்லா ஸ்கோர் வந்து உனக்கு வந்துருச்சு, இது வந்து நான் எங்களுக்கு சான்சஸே கொடுக்காம நீ எடுத்த மாதிரி தானே, அப்போ வந்து இது வந்து சீட்டிங் தானே அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஓ அப்போ நீ சொல்ல வரது நான் சீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீ சொல்ல வர, சரி நான் ஒன்று கேட்குறேன் அதுக்கு பதில் சொல்லு. இந்த மாதிரி வந்து இத்தனை இனத்தை க்ரீச்சர்ஸ் வந்து நான் எதிர்த்து நாங்கள் இத்தனை பேர் சண்டை போட்டோமே, அந்த மாதிரி உங்கள் அஞ்சு கில்டு சேர்ந்து இத்தனை க்ரீச்சர்ஸ் எதிர்த்து ஒரே செக்க அந்த ஒரே நாளில் வந்து உங்களால் சண்டை போட்டு ஜெயிச்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சைலண்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து யாருனாலையும் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு அப்போ புரியுதா இப்போ இந்த பொருள் எனக்கு சொந்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அங்கே சர்வைவல் கொஸ்ட் தான் கொடுத்துருப்பாங்க. இன்னும் டென் டேஸ் டைம் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயே வந்து ஹீரோ வந்து அங்கே இருக்கிற எல்லா க்ரீச்சர்ஸுமே கொண்டங்காட்டி அதை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி ஹீரோ வந்து நெக்ஸ்ட் டஞ்சனுக்கு வந்து போகிறாங்க. எல்லோரும் வந்துட்டு இதுக்கு இந்த மாதிரி ஒன்று நடந்ததே கிடையாது, இது ஃபஸ்ட் டைம் நான் விட்னஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லாக சர்வைவல் கொஸ்ட்டை வந்து க்ளிய கிளியர் பண்ண வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாரும் வந்து ஈஷாவுக்கு வந்து ஒரு வியப்பாகவே பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு இந்த ஈஷாவுக்கு வந்து கொஞ்சம் டேஞ்சரஸான ஒரு ஃபெல்லோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி இங்கே என் மாதிரில தான் எழுதியிருக்குதா நான் வாங்க நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலான்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ வந்து நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து போயிட்டுருப்பார். இப்போ அப்படியே வந்து அங்கே சீன் கட் ஆகுது. அங்கே சீன் கட் ஆகி இந்த மாதிரி டஞ்சனுக்கு வெளியில் போகுது. டஞ்சனுக்கு வெளியில் வந்து அந்த டிராகன் ஸ்லேயர் இருப்பான் தெரியுமா, அவன் அவனை தான் காட்டுறாங்க. அவன் வந்துட்டு இருந்துட்டு என்னால் நம்பவே முடியல, இந்த லேண்டெல்லாம் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து ஒயின் க்ரியேட் பண்ணுற ஒரு வளமான ஒரு லேண்டாக இருந்தது. இப்போ வந்து அது உரம் இல்லாமல் ஒரு சாயில் அந்த பவர் உரம் போயிருச்சு, அதாவது அந்த என்ன சொல்கிறது அந்த சாண்டோட பவர் போயிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஃபார்மிங் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் சாப்பாடு உண்மைதான் சார், இந்த மாதிரி வந்து இப்போ இந்த டஞ்சனுக்குள்ளே வந்து வேட்டையாடிட்டு இருக்கிறது வந்து அந்த ஹோலி நைட் தான். அப்போ வந்து கொரியன்காரன் வந்து என்னை ஒருத்தன் கூப்பிட்டான், நான் வந்து என்னோடய மிஷினையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அவனை நேரில் பார்க்க போயிருந்தா இந்த நேரத்துக்கு வந்து இந்த ஹோலி நைட்னு ஒருத்தர் இருந்திருக்கவே மாட்டான். அப்போ வந்து நிறைய மக்கள்கள் வந்து தெரிய தெரியாமல் வந்து இறந்துருக்க மாட்டார் இறந்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த செக்ரட்டரியாவோட அவங்க அப்பா தான் வந்து இவன் மென்ஷன் பண்ணிகிட்டு இருப்பான். அவன் தான் வந்து இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வச்சுருப்பான். அந்த டைமில் தான் வந்து போன பாட்டில் இந்த இத்தனை கந்தர கோலமெல்லாம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் நான் சபார்டினேட்டுன்ட்டு இல்லை சார் நீங்கள் வந்து தப்பு சொல்லாதீங்க, நாங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து உங்கள் கூட நான் வேலை ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால் வந்து எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிகிட்டு இருக்க இப்போ இதோடய வந்து இந்த பார்ட் முடிஞ்சது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட் மீட் பண்ண லைக் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணிக்கும். Bye guys.